அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 17ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 7505 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 டிஜிட் வந்தது. சரிங்களா? முந்தா நாள் நேற்று வந்து பார்த்திங்கன்னா 50-50 வந்து சாரி 18ஆம் தேதி பார்த்திங்கன்னா 50-50 8408 அப்படின்னு சொல்லி ஒரு டைரெக்டான 4D வந்துடுது. நேற்று காருண்ய ப்ளஸ்லேயும் பார்த்திங்கன்னா 1110ன்னு எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதில் என்ன பேட்டர்ன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீசக்தி, ஓகேங்களா? 17ஆம் தேதி ஸ்ரீசக்திக்கு 7505. சரிங்களா? அந்த 7505 வந்த அன்றைக்கி நம்ம என்ன பேட்டர்னில் நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரிங்களா? 7505 நல்லா ரிசல்ட் பார்த்திங்கன்னா தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல டிசம்பர் மாதம், சரிங்களா, 2013 டிசம்பர் மாதம் இந்த 32ங்கிற டாப் க்ளூவுக்கு 5075ன்னு இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கீழே பாட்டமில் 48 ரிசல்ட் வந்து 7505. அதுக்கு அப்படியே வந்து நவம்பர் மாதம் 32 டாப் க்ளூவுக்கு 33 டாப் க்ளூவாக இருக்கும். 48க்கு 39ங்கிறத டவுன் க்ளூ வந்து சூப்பராக மேட்சிங் ஆகிருக்கும். ரிசல்ட் வந்து 8408 கீழிருந்து மேலாக டைரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பேட்டர்னை நம்ம பேஸ் பண்ணி தான் இதில் எடுத்துருக்கக்கூடிய எண்களை மேலே 31ஆக போகலாம். இங்கே 32, 33, மேலே 31ஆக போகலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல வந்து 2க்கு கீழே 7505, 3க்கு கீழே 8408 அப்படின்னு வந்தால் இந்த இடத்துல 1க்கு கீழே அப்படின்னு சொல்லிட்டு 1660 அப்படின்னு சொல்லி நம்ம அந்த கணிப்பு எடுத்திருந்தோம். ஓகேங்களா? இன்றைக்கி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 1110. அந்த 1660வே 66க்கு 11 பவர் அப்படின்னு இருந்திருந்தால் பை சான்ஸ் நமக்கு லக்காக இருந்துச்சுன்னா 1110 அப்படிங்கிற மாதிரி நம்ம எண்களை டைரெக்டாகவே எழுதி போட்டிருப்போம். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்களையுமே பாருங்கள், 4 1 அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு க்ளூவாக இருந்துச்சு. இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான எண்களை தான் நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயுமே போட்டிருந்தேன். இதில் இருந்த எண்கள் வந்து 0661 அப்படியே பின்னால் இருந்து முன்னால். சரிங்களா? அதாவது 00661 வந்து 1660, 1க்கு 1 வந்திருக்கு, 66க்கு 11 பவரு, 1110ன்னு சொல்லிட்டு ஒரு ஜஸ்ட்டு மிஸ்ஸு ஒரு நம்பர் வந்து நல்ல க்ளூவாக இந்த இடம் அமைஞ்சது. பட் நல்ல ஒரு இடம் மிஸ் ஆகிடுச்சு. சரிங்களா? பட் இதே 2023 சாரி 2013 சார்ட்டு தான். அதே சார்ட்லேயே சூப்பரான ஒரு பேட்டர்ன் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த 7505லேருந்து இந்த 8408 எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், 7505லேருந்து 8408 எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? இப்போ அந்த 8408லேருந்து இந்த 1110 எந்த இடத்துல வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதுவுமே இந்த ஸ்பெஷலான 2013 சார்ட்டு தான். சரிங்களா? நல்லா ரிசல்ட்டை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. 8408 டைரக்டு, 1110 டைரக்டு. ஓகேங்களா? இந்த 2013, சரிங்களா? இந்த சார்ட்டை வந்து கொஞ்சம் நல்லா பொறுமையாகவே பாருங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதனோட கண்டினியூ வீடியோ தான் இந்த 2013 சார்ட்டு. சரிங்களா? இதை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இதில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து பார்த்திங்கன்னா முந்தா நாள் வந்து 8408 டைரெக்டாக வந்து 4 டிஜிட்டாக வந்துருந்துச்சு. ஓகேங்களா? அந்த எண்கள் வந்ததுக்கு முன்னால் நம்ம எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு பிறகு நேற்று வந்த காருண்ய ப்ளஸில் என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னு முதல்ல பார்ப்போம். சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 1110 சார்ட் வந்து 2013. சரிங்களா? 2013 சரியாக உங்களுக்கு வந்து ஏப்ரல் மாதம் 1110 அப்படின்னு சொல்லியிருக்கும். இந்த க்ளூவை நல்லா கொஞ்சம் உத்து பார்த்தா, ஓகேங்களா, இதனோட மேலே பாருங்களேன், 25 அப்படிங்கிற டாப் க்ளூக்கு மேலே 8408, அதாவது முந்த நாள் ரிசல்ட் வந்து 8408 கீழிருந்து மேலே ப்ளூ கலர் கட்டம், அதே நம்பர் கீழிருந்து மேலே ரிசல்ட் குறிக்கிறதுனால அடுத்த நாளும் 1110ங்கிறது கீழிருந்து மேலே போகுது. ஓகேங்களா? இதனோட டாப் அண்ட் பாட்டம் க்ளூவை கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துருந்தா இந்த இடத்துல பாருங்கள், 34ன்னு முந்த நாள் இருந்திருக்கும் 8408க்கு. நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு 1110க்கு 25ன்னு இருக்கும். 34க்கு 3க்கு 2, 4க்கு 5ன்னு சொல்லி எக்ஸாக்டான ஒரு டைரக்ட் 4 டிஜிட் வந்து சூப்பரான ஒரு க்ளூவாக இருந்திருக்கு. ஓகேங்களா? நல்ல நல்ல பேட்டர்னு, பட் வந்து மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். பட் இந்த இடத்துலையே இதே பேட்டர்ன்லேயே இதே ஏப்ரல் மாதம் இதே இடத்துல டவுனில் அதே மூணாவது பேட்டர்ன். ஓகேங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், நாலாவது பேட்டர்னில் இந்த 4383 அல்லது 3834 அப்படின்னு சொல்லி டைரெக்டாக வருமா அப்படிங்கிறத உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் இருக்கக்கூடிய பர்ஃபெக்டான ஒரு 5-6 இடங்களில் வந்து மார்க் பண்ணக்கூடிய ஒரு க்ளூ நம்பர்ஸ்லாம் இருக்குது. அந்த நம்பர்ஸையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். இப்போ இந்த இடத்துல 1110 ரிசல்ட் ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன். இதில் வந்து மேலே நான் டாப் க்ளூ வந்து 25 அப்படின்னு செட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அது முந்த நாள் ரிசல்ட்டுக்கும் நேற்று ரிசல்ட்டுக்கும் வந்த க்ளூ நம்பர், டாப் க்ளூ. இந்த 568 ஆக இந்த க்ளூஸ் கன்சிடர் பண்ணால், ஓகேங்களா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 569ன்னு ஒரு க்ளூ இருக்குது. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5119. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்தா நாள் ரிசல்ட்டில் 34ல் 4க்கு கீழே 8408 கீழேருந்து மேலே, இந்த 256ல் 25ல் 5க்கு கீழே 1110. ஓகேங்களா? அப்போ 4க்கு கீழே 8408, 5க்கு கீழே 1110. ஒருவேளை அந்த 569ஐ கன்சிடர் பண்ணி இந்த இடத்துல வர்றது 9115 ஆக வரலாம் அல்லது 511 ஆக வரலாம். நல்ல ஒரு டாப் க்ளூவாக இந்த இடம் மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த இடம் பாருங்கள், சரியாக வந்து மார்ச் மாதம் இந்த இடம் பாருங்கள், 3 அப்படின்னு சொல்லி ஒரு க்ளூ எடுக்கிறேன். அந்த 3 ஏன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே 2ன்னு இருக்கும்.
நேற்று வந்த 1110க்கு கீழே பாட்டமில் 2, நான் எடுக்கக்கூடிய க்ளூ வந்து இந்த இடத்துல மார்ச்சில் 3. ஓகேங்களா? பாட்டம் க்ளூ 2க்கு 0 2க்கு 0 3ன்னு போனால் அதுக்கு மேலே இருக்கிற க்ளூ வந்து 46. இந்த இடத்துல எப்படி வந்து 56ன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல க்ளூ இருக்கோ அதே போல் மேலே பார்த்தீங்கன்னா 46ன்னு சொல்லி இந்த இடத்துக்கு க்ளூ போகலாம். அதாவது இந்த மாதிரி 46க்கு 56ன்னு இப்படி வந்து க்ளூ செட் ஆகலாம். அல்லது கீழே 03க்கு 02 அப்படிங்கிற மாதிரி இந்த பேட்டர்னில் இந்த இடம் உட்காரலாம். சரிங்களா? அதனால் இந்த இடங்கள் 3 பேட்டர்ன் எடுத்தாச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த 568 வந்து 569ஆக கீழே டவுனாக இறங்குமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதற்கு பிறகு இந்த 25 பார்த்தாச்சு, சாரி 56 பார்த்தாச்சு, 568க்கும் பார்த்தாச்சு. இப்போ இந்த 256 வந்து ஒரு நல்ல க்ளூவாக இருந்தால், இந்த 256 நல்ல க்ளூவாக இருந்தால் அதே ஏப்ரல் மாதம் பார்த்திங்கன்னா 157 ஒரு க்ளூ இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் 157. அந்த 157க்கு இந்த மாதிரி கணிப்பு. ஓகேங்களா? அதாவது 256 மேலே போகும்போது 157ஆக போனால் இதில் இருக்கக்கூடிய இந்த கட்டம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய இந்த கட்டம் நேற்று 1110 வந்தது மாதிரி. ஓகேங்களா? நேற்று 1110 வந்த மாதிரி இன்றைக்கி 8882 அப்படிங்கிற நம்பர் வருமா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 6692 இருக்குது, 5177 இருக்குது, 9178 இருக்குது, 3194 இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு ஒரு வேளை டபுள்ஸ் வந்துச்சுன்னா 77ம் 88 44 வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கணிப்புகள் இருக்குது. அதனால் இந்த க்ளூ வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு சொல்லி கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். சரிங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நான் ஜூன் மாதம் ஒரு க்ளூ எடுக்கிறேன். ஜூன் மாதம் மேக்ஸிமம் ரேராக தான் போகும். இருந்தாலும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய க்ளூ என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் 6க்கு கீழே 2597 ஒரு நம்பர் எடுக்கிறேன். அது ஏன் எடுக்கிறேன்னா 36 இந்த இடத்துல 25ன்னு இருக்கிறதுனால டாப் க்ளூ இந்த இடத்துல 36ன்னு சொல்லி எடுக்கிறேன். ஓகேங்களா? அப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா 3ன்னு இருக்குது. அப்போ நேற்று வந்த ரிசல்ட்டில் 2ன்னு இருக்குது அந்த 1110ல். ஒருவேளை ஒரு மாதம் தள்ளி போக வாய்ப்பில்லை, இருந்தாலும் க்ளூ நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த நம்பர் எடுக்கிறேன். ஓகேங்களா? அதற்கு பிறகு இந்த இடம் இருக்கக்கூடிய 06 ஒரு நல்ல ஒரு க்ளூவாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய எண் வந்து 9227. சரிங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் நம்பர்ஸ் என்னென்ன நம்பர்ஸ் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கணும், தயவுசெய்து இந்த இடத்த கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஒரு நல்ல ஒரு பிக் வின்னிங் வந்து ஒரு நல்ல க்ளூவில் அமைஞ்சதுன்னா இந்த இடங்கள் பர்டிகுலரான இடங்கள் இருக்கக்கூடிய க்ளூவில் அமையலாம். ஏன்னா கடைசி 2 ரிசல்ட் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா 8408 ப்ளூ கலர் கீழிருந்து மேலாக டைரக்ட், 1110 ரெட் கலரில் டைரெக்டான நேற்று வந்த ரிசல்ட்டு. ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய எல்லா இம்பார்ட்டண்ட்டான எண்களுமே நான் எழுதி போடுறேன். 3198, 9227, 2597, 5119. ஓகேங்களா? இந்த 4 நம்பர் 4 இடத்துல நான் மார்க் பண்ணதை எழுதி போட்டுட்டேன். ஓகேங்களா? அதற்கு பிறகு இந்த இடத்துல இருக்கக்கூடிய 256, இந்த இடத்துல இருக்கிற 256 ஒருவேளை 357 ஆக 256 357 வந்துச்சுன்னா அப்போ இதில் இருக்கக்கூடிய எண் வந்து 4418. ஓகேங்களா? 4418 இன்னும் 44 ஒன்றும் டபுள்ஸில் அடிக்காமல் இருக்குது. அந்த நம்பர் வந்து 8114. இது 4418 கூட வரலாம். சரிங்களா? அதனால் அந்த நம்பர் அந்த க்ளூவில் அமையுது. அதற்கு பிறகு இன்னொரு க்ளூ வந்து 26ன்னு எடுக்கிறேன். 26 இந்த இடத்துல 26 எடுக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல 25 இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது 1015. எகெயின் திரும்பவும் அந்த 110 அல்லது 1110 அந்த மாதிரி ஏதோ கன்சிடர் பண்ணி வந்தால், ஓகேங்களா, இந்த நம்பரில் வந்து 1015 வரலாம். ஓகேங்களா? 1015 வரலாம். அப்போ இந்த நம்பருக்கு இன்னொரு க்ளூ. ஓகேங்களா? மேஜராக இன்றைக்கி நிறைய க்ளூ இல்லை, பட் ஒரு 6-7 க்ளூ தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து 25ன்னு கன்சிடர் பண்ணி இந்த 1110 கன்சிடர் பண்ணால் இந்த இடத்துல 14ன்னு குறையலாம். அப்போ 14ன்னு குறையும் பொழுது இந்த 2345 ஃபேன்சியாக இருக்குது. இந்த நம்பர் பார்த்திங்கன்னா 2345. ஓகேங்களா? இந்த நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் ரம்மி மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ரம்மி நம்பர் மாதிரி தெரியுது. அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான எண்கள் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? இம்பார்ட்டண்ட்டான எல்லா எண்களுமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த 5119 வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அந்த எண்களுமே பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய எண்களை கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. சரிங்களா? இந்த எண்களை கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த 4383, 2345, 3198, 9227, 2597, 5119, 8144, 1015. ஓகேங்களா? இந்த எண்களை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் இந்த எண்களை கொஞ்சம் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா நான் மார்க் பண்ண இடங்களை இம்பார்ட்டண்ட்டாக சொன்ன எண்களை வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நார்மலாக நீங்கள் 3 டிஜிட் ஏபிபிசி ஏசி அந்த மாதிரி ட்ரை பண்ணக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா பிசி நம்பரில் 83 45 98 27 97 19 44 15 அல்லது 18 அப்படின்னு சொல்லி எழுதி பாருங்கள். ஓகேங்களா? நாளைக்கு ஒரு சிறந்த ஒரு 4 டிஜிட் வின்னிங் நம்மளோட சேனலில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் நீங்களும் நினச்சி பாருங்கள். நல்லது செய்வோம், நல்லது நடக்கும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.